இப்பொழுது அந்த ஆலயம் நோக்கி சிறப்பு வாய்ந்த சீரும் சிறப்புமிக்க ஒரு அற்புதமான ஒரு சுருளிமலை கருவறை நோக்கி அந்த இறைவனுடைய திருக்காட்சியை காண நாம் சென்று கொண்டிருக்கிறோம். அந்த தீர்த்த குளம் பார்த்தீங்கன்னா நிரம்பி வழியுது. அதுபோக அந்த ஐயா இருக்காரே, இந்த குரங்கு போவான், தொந்தரவு இல்லாதவர். மற்ற மலையை போனீங்கன்னா தொந்தரவு பண்ணுவாங்க குரங்கு. ஆனால் இங்கே நீங்கள் நீங்கள் என்ன கொடுத்தாலும் சரி கையை பிடிச்சி வாங்கி தான் சாப்பிடும். அப்படிப்பட்ட ஒரு சிறப்பு வாய்ந்த இடம். மலையில் ஏறிட்டோம், மேலே வந்துட்டோம். இயற்கை சூழ அற்புதமாக இருக்கும். இதற்கு மேலே ஏறணும், இதுக்கு மேலே தான் அஷ்டலிங்கம் இருக்குது. இப்போ வந்து சுருளி வேலப்பருடைய ஆலயம் நோக்கி வந்துட்டோம். ஐயா தான் பூஜா முறை, எங்கள் ஐயா, எங்கள் மருமையன். பார்த்தீங்கன்னா சுருளி வேலப்பருடைய ஆலயம். இந்த காட்சியை திருக்காட்சியை நேரில் வந்து பாருங்கள், அப்போ மட்டும்தான் தெரியும். சிவாய மகள் திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம். மற்றும் நேரத்தில் சந்திப்போம்.